840 ரூபா கொடுத்து நான் புக் பண்ணேன் sir. Within a span of half an hour எனக்கு மெசேஜ் வருது, டிக்கெட் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மெசேஜ் பேசுகிறாங்கன்னா ஹிந்தியில் மட்டும்தான் பேசுனாங்க. நான் புரிஞ்சுக்க முடிஞ்சதுனால நான் புரிஞ்சுக்கிட்டேன். ப்ராப்பராக இல்லை, 139இல் ப்ராப்பர் ஆன்சர் கிடையாது. எல்லாருமே ஹிந்தியில் பேசுகிறாங்க. எல்லாரும் இன்னைக்கு செக் பண்ணதில் இப்போவும் 177 சீட்டு அந்த ட்ரெயினில், ஹம்சஃபருங்கிற ட்ரெயினில் அவைலபிலிட்டி இருக்குன்னு.
குறிப்பிட்ட நாளில் சேவை இல்லாத ரயிலுக்கு ஆன்லைனில் டிக்கெட் முன்பதிவு செய்து ஏமாற்றப்பட்டதாக மூதாட்டி ஒருவர் புகார் செய்துள்ளார். திருச்சியிலிருந்து பெங்களூர் செல்வதற்கு ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஜூலை 5ஆம் தேதி ஆன்லைன் மூலம் 875 ரூபாய் செலுத்தி திருச்சி திருவெறும்பூரை சேர்ந்த 75 வயதான உமா ராமசாமி டிக்கெட் முன்பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. சுமார் 15 மணி நேரத்தில் டிக்கெட் ரத்து செய்யப்படுவதாகவும் 200 ரூபாய் பிடித்தம் போக எஞ்சிய தொகை 3 நாட்களில் திருப்பி செலுத்தப்படும் என்று குறுந்தகவல் வந்ததாகவும் கூறியுள்ள உமா, குறிப்பிட்ட ஜூலை 5ஆம் தேதி ஹம்சஃபர் ரயிலின் சேவையே இல்லை என தெரிய வந்ததாக தெரிவித்துள்ளார்.
சார், என் பேர் உமா ராமசுவாமி. என்னுடைய வயது 74. எனக்கு டிக்கெட்டு பெங்களூர் போகிறதுக்கு திருச்சி டு பெங்களூர் டிக்கெட் வேணும்னு சொல்லிட்டு என்னோட டியூ டு my age நான் ரயில்வே ஸ்டேஷன் போக முடியல. இங்கே இருக்கிற ஏஜென்சி மூலமாக டிக்கெட் வாங்க போனேன். அவரும் புக் பண்ணி கொடுத்துட்டாரு. புக் பண்ணி கொடுத்துட்டு டிக்கெட்டு எனக்கு கையில் வந்துருச்சு. இது என் கையில் இருக்கிறது தான் என் டிக்கெட்டு. சீட் நம்பரு எல்லாமே புக் பண்ணார். 840 ரூபா கொடுத்து நான் புக் பண்ணேன் sir. Within a span of half an hour எனக்கு மெசேஜ் வருது, டிக்கெட் கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மெசேஜில் உங்களுக்கு 650 ரூபா ஒரு 3 to 4 டேஸில் ரிட்டர்ன் வரும்னு சொல்லி போட்டாங்க. இது வந்து ஒரு அரை மணி நேர நேரத்தில் நடந்த விஷயம். திருப்பி நான் 139க்கு ஃபோன் பண்ணி இது என்ன இதுன்னு கேட்டாக்கா, அவங்க ஒரு மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு இந்த ட்ரெயின் ஓடலை அப்படிங்கிறதையும், எந்த பாஷையில் பேசுகிறாங்கன்னா ஹிந்தியில் மட்டும்தான் பேசுனாங்க. நான் புரிஞ்சுக்க முடிஞ்சதுனால நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்காக என்னுடைய பணம் 190 ரூபா, என்னுடைய நேரம் 2.5 மணி நேரம் வேஸ்ட்டு. இப்போ என் வயசு மூப்பு காரணத்தினால நான் மன உளைச்சலுக்கே ஆளாயிட்டேன். இதனால அது ரயில்வே துறையில் இந்த மிஸ்டேக் வந்து நிறைய பேர்கிட்ட இந்த மாதிரி நடக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நான் செக் பண்ணதில் இப்போவும் 177 சீட்டு அந்த ட்ரெயினில், ஹம்சஃபருங்கிற ட்ரெயினில் அவைலபிலிட்டி இருக்குன்னு எனக்கு மெசேஜ் வருது.
இதை வந்து ரயில்வே துறை ரெக்டிஃபை பண்ணோம். எனக்கு உண்டான பணத்தை 850 ரூபா ப்ளஸ் என்னுடைய மன உளைச்சலுக்கான பணமும் ரிட்டர்ன் வரணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இது எத்தனை பேர் இப்படி சஃபர் பண்ணுறாங்கன்றது தெரியாது. இது வந்து ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்குது. ஆன்சரபிளும் ப்ராப்பராக இல்லை. 139ல் ப்ராப்பர் ஆன்சர் கிடையாது. எல்லாருமே ஹிந்தியில் பேசுகிறாங்க, எல்லாருமே ஹிந்தி படிக்கலை. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பப்ளிக்குக்கு ஒரு தீர்வு காண வேண்டும்.